வெந்தய குழம்பை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சூடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து 1 டீஸ்பூன் வந்து அரிசி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் நல்ல மிளகு இதெல்லாம் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துடணும். இது கலர் மாறி வரும்போது இதை தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி அதை போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு 20 சின்ன வெங்காயத்தை வந்து வெட்டி சேர்த்துடலாம். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். வெங்காயத்து கூட 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் கலர் மாறி வர தொடங்கும் போது 2 தக்காளி பழுத்த தக்காளியாக வெட்டி சேர்த்து அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு கூட உப்பும் சேர்த்துடலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூளையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு புளி சேர்த்துடலாம். புளி பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்துருக்கோம். அதையும் போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு 2 கப்பு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம் அந்த குழம்புக்கு. இது நல்லா கொதிக்கட்டு. குழம்பு கொதித்த பிறகு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது ஒரு சின்ன துண்டு வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த குழம்பை நல்லா கொதிக்க விட்டுறணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுது. அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். குழம்பு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. குழம்பு ரெடி.